கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதற்குமுன்னே அவனை அறிந்தவர்கள் எல்லாரும் அவன் தீர்க்கதரிசிகளோடு இருந்து தீர்க்கதரிசனம் சொல்லுகிறதை கண்டபோது, கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன? சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று அந்த ஜனங்கள் ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் யாரை சொல்லுன்னா, எல்லாரும் தெரியும், இஸ்ரவேலுடைய முதல் ராஜா சவுலை குறித்து சொன்ன வசனங்கள். சவுலுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்பத்தில் ராஜாவாக டைம்ல அவருக்கு முன்னாடி அவர் ஒரு தீர்க்கதரிசனம் சொன்ன ஆள். ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் முன்னாடி எல்லா தீர்க்கதரிசியோடு சேர்ந்து தீர்க்கதரிசனம் சொன்ன ஆள். அவருடைய ஆரம்பம் கர்த்தரோடு வல்லமையா இருந்துச்சு. ஒரு தீர்க்கதரிசனம், ஒரு ராஜாவாக போறாரு. ஆனா அவர் தீர்க்கதரிசனம் சொன்ன ஒரு நபர். ஆனா அவருடைய கடைசி காலத்துல பாத்தீங்கன்னா, அவர் அரசாட்சி முடிய காலத்துல பாத்தீங்கன்னா, இவரு அஞ்ஞானம் பார்க்கிறவர்களை பார்க்க போயிடுவார். குறி சொல்லுகளெல்லாம் கேட்க போய் லாஸ்ட் மரித்து போயிடுறாரு. அப்போ ஆரம்பம் எப்படி இருந்துச்சு, முடிவு எப்படி இருந்துச்சு? ஸோ நம்ம அதே தாவீதை பாருங்க. தாவீது ஆரம்பத்தில் கர்த்தரோடு இருந்தாலும் அதே முடிவு கர்த்தரோடு இருந்திருப்பார். ஆனா இவரோட வாழ்க்கையில ஆரம்பம் தீர்க்கதரிசி, ஆனா முடிவு அடுத்த அஞ்ஞானம் பார்க்கல பார்க்க போனா அது வாழ்க்கை யுத்தத்துல முடிஞ்சிடும். ஸோ நம்ம வாழ்க்கையில ஆரம்பம் நமக்கு எப்படி இருந்திருக்கும்? எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்மளும் ஒரு கர்த்தருக்குள் வரும்போது ஆரம்பத்துல ஏதோ ஒரு ரொம்ப சிலவங்க கர்த்தரோடு இருந்திருப்பாங்க. அது ப்ரேயர் லைஃபாக இருக்கட்டும், பரிசுத்த வாழ்க்கையா இருக்கட்டும், கர்த்தரோடு நெருங்கியிருப்போம். சில காரியங்கள் ஆண்டவரே வந்திருப்போம், அந்த ஒரு வல்லமையா இருந்திருப்போம். ஆனா காலங்கள் செல்ல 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 அது எங்கேயோ டிவியேஷன் ஆயிரும். அந்த சவுல் பண்ண தப்பு கர்த்தருடைய சத்தத்துக்கு கேட்காத ஒரே பாவத்தின் மொத்தம் அப்படியே விலகி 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 எங்கேயோ முடிஞ்சிடும். நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தரும் சத்தத்துக்கு கேட்கிறோமா நம்ம நாம் தினாச்சி பார்க்கணும். நம்ம கண்டிப்பா விலகி இருக்கலாம். விலகி இருந்தாலும் கர்த்தர் கண்டிப்பா ஒரு விஷயம் மன்னித்து இறங்குவார். நம்ம இந்த நேரத்துல மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, முதல்ல இருந்து நம்மளுடைய அந்த ஆதியிலிருந்து அன்பை நான் விட்டுட்டேன்பா, அதை மன்னிப்பு கேட்போம். ஒரு புதிய ஆரம்பத்தோடு கடைசி வர ஒரு வருகை தாமதித்தால் அந்த ஜீவனில் கடைசி வர அந்த அதே பலத்தை, அதே அந்த ஆரம்பத்தில் ஆதியில் அந்த அன்பை பிடித்து கொண்டு அதே மாதிரி வாழ தேவ கிருபைக்காக கேட்போம். அப்படி இருக்கும்போது அது ஜெயமுள்ள வாழ்க்கை. இல்லைன்னா அது சவுலை மாதிரி முடிஞ்சிடும். சவுலுடைய ஆரம்பம் முதல் ராஜா, முதல் பயங்கரமா தீர்க்கதரிசி எல்லாம் இருந்துச்சு. அவர் ஹைட்டு பயங்கரமான ஆளு, எல்லாம் ஓகே. ஆனா முடிவு கவலைக்கிடமா முடிஞ்சு போச்சு. நம்ம வாழ்க்கையில அப்படி முடியக்கூடாது. தாவீதை போல ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை ஆரம்பத்துல அதே வல்லமை கர்த்தருடைய சமூகம் முடியும். தாவீதோட மரணம் அடைந்து வர கர்த்தருடைய சமூகம் ஒவ்வொரு இருந்துச்சு. மரணம் அடைந்த பிறகு கூட நீ வெளிப்படுத்தல் வர தாவீதோட பேர் வரும். அந்த மாதிரி நம்ம ஒரு தேவனோடு ஒரு ஐக்கியமுள்ள வாழ்க்கை வாழ்க்கை விரும்புவோம். கர்த்தர் கிருபை செய்வார். பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். பரலோகத்தும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவார், பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.